மார்த்தாண்டம் அருகே பாகோடு பகுதியில் கொடூர சம்பவம். காதல் திருமணம் செய்த வாலிபரை வெட்டிக் கொலை செய்த பதினைந்து வயது சிறுவன். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள பாகோடு மாணிக்க விளையை சேர்ந்தவர் விஜயகுமார். இவருடைய மகன் விஜு, வயது இருபத்திரண்டு. இவர் வீடு மற்றும் தோட்டங்களில் இருந்து பலாப்பழம் வாங்கி விற்பனை செய்து வந்தார். இவரும் அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்திரண்டு வயதுடைய இளம்பெண்ணும் கடந்த ஒன்றரை ஆண்டுக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு பதினொன்று மாத ஆண் குழந்தை உண்டு. விஜுவுக்கு மது குடிக்கும் பழக்கம் உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் கணவன் மனைவியிடையே அடிக்கடி பிரச்சினை ஏற்பட்டு வந்தது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு அவர்கள் இடையே பிரச்சினை ஏற்பட்டது. இதனால் மனைவி குழந்தையை தூக்கிக் கொண்டு தனது தாய் வீட்டுக்கு சென்றார். அங்கு அவர் தங்கியிருந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு பத்து மணியளவில் குழந்தைக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. இதனை அறிந்த விஜு குழந்தையை ஆஸ்பத்திரிக்கு அழைத்து செல்ல தனது அண்ணன் சிஜினுடன் மனைவியின் வீட்டுக்கு சென்றார். அப்போது மனைவி தானும் ஆஸ்பத்திரிக்கு வருவதாக கூறினார். இதற்கு விஜு மறுத்தார். இதனால் கணவன் மனைவியிடையே தகராறு ஏற்பட்டது. அவர்களை உறவினர்கள் சமாதானம் செய்தனர். பின்னர் விஜு தனது அண்ணனுடன் குழந்தையை மார்த்தாண்டத்தில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றார். அங்கிருந்து மருந்து வாங்கிவிட்டு இருவரும் இரவு பதினொன்று மணிக்கு குழந்தையை மனைவியின் வீட்டில் கொண்டுவிட சென்றனர். அப்போது மனைவிக்கும் விஜுவுக்கும் இடையே மீண்டும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை மனைவியின் பதினைந்து வயது தம்பி அங்கு நின்று பார்த்துக் கொண்டிருந்தான். திடீரென அந்த சிறுவன் வீட்டில் இருந்து அரிவாளை எடுத்து வந்து விஜுவை பார்த்து, நீ தினமும் மது குடித்துவிட்டு வந்து எனது அக்காளிடம் தகராறு செய்து அடிக்கிறாய், இனி நீ உயிரோடு இருக்கக்கூடாது என்று கூறிக்கொண்டு அவரது தலையில் வெட்டினார். இதில் நிலைதடுமாறி கீழே விழுந்த விஜுவை மீண்டும் வெட்டினான். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த உறவினர்கள் சிறுவனை தடுத்து நிறுத்தினர். படுகாயமடைந்த விஜுவை அவரது அண்ணன் சிஜின் மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் குழித்துறை அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றார். அங்கு முதலுதவி செய்துவிட்டு ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். அங்கு சிகிச்சை பலனின்றி நேற்று அதிகாலையில் விஜு பரிதாபமாக இறந்தார். இதுகுறித்து கொலை செய்யப்பட்ட விஜுவின் அண்ணன் சிஜின் மார்த்தாண்டம் போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அந்த புகாரின் பேரில் போலீசார் பதினைந்து வயது சிறுவன் மீது கொலை வழக்கு பதிவு செய்து சிறுவனை கைது செய்தனர். காதல் திருமணம் செய்த வாலிபரை மனைவியின் பதினைந்து வயது தம்பி வெட்டிக் கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.